நாலு மணிக்கே கரெக்டாக அலாரம் அடிக்கும், எழுந்து வரணும்னு தெரியும். ஆனால் மனசு சொல்லும் அந்த நேரம்தான், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்கலாமா? அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம தள்ளி போடுறதுனால நம்ம லைஃப்பில் நிறைய சக்ஸஸை நம்ம பல வருஷத்துக்கு தள்ளி போட்டுட்ருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா, தொடர்ந்து முப்பது நாளைக்கு நாலு மணிக்கு நம்ம எந்திரிச்சோம் அப்படின்னா நம்ம என்னென்னலாம் சந்திப்போம், நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன சின்ன சின்ன மாற்றங்கள்லேருந்து பெரிய மாற்றங்கள் வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். மனசு, உடம்பு, வாழ்க்கை இது எல்லாமே ப்ராக்டிக்கலாக எப்படி சேஞ்சஸ் ஆகுது? நீங்கள் தொடர்ந்து நாலு மணிக்கு எழுந்துக்கிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, அஞ்சு மணிக்கு எழுந்துக்கிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, இனிமே நாலு மணிக்கு எழுந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், புது வருஷத்துலேருந்து எழுந்துக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். இதில் என்னுடைய அனுபவமும் சேர்த்து தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். Welcome to my channel. நான் உங்கள் priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டே ஒன்ல ஸ்டார்ட் பண்ணி டே ஃபைவ் வரைக்கும் அந்த மொதல் அஞ்சு நாள் நமக்கு என்னென்னலாம் நடக்கும் தெரியுமா? கண் விழிக்கவே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும். நாள் முழுக்கவும் ஒரு உடல் சோர்வுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் நீங்கள் அப்படி உட்காந்தீங்க அப்படின்னா கூட உங்களுடைய ரெண்டு கண்ணும் ஆட்டோமேட்டிக்காக மூடிக்கும். அந்த மொதல் அஞ்சு நாள் நீங்கள் எதுக்கு தான் கோபப்படுறீங்க அப்படிங்கிறதே தெரியாமல் எல்லார்கிட்டேயும் ஒரு எரிச்சல் தன்மையோடவே பழகுவீங்க. அந்த அஞ்சு நாளுமே நாள் முழுவதுமே ஒரு மந்தமான நிலையிலேயே இருப்பீங்க. நான் சொன்ன இந்த எல்லா விஷயமுமே எனக்கும் இருந்துச்சு. அப்போ தான் புரிஞ்சுது, தினமும் நாலு மணிக்கு எழுந்துக்கிறது கிரேட்னஸான மேட்ரு கிடையாது, நம்மளுடைய நைட் ரொட்டீனை எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் மெயின் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த அஞ்சு நாள் நான் ஃபேஸ் பண்ணின ஸ்ட்ரகிள்ஸ்லாம் பார்த்ததுக்கப்புறமா அதுக்கு அடுத்து நான் என்னுடைய நைட் ரொட்டீனில் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணேன். அதாவது ஒரு நாலு விஷயத்தை நான் சேஞ்ச் பண்ணேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, லைட்டான ஃபுட்டாக எடுத்துக்கிறது. நைட்டு வந்து ஒரு செவன் தேர்ட்டிலேருந்து எயிட் ஓ கிளாக்குள்ளே என்னுடைய டின்னரை நான் எடுத்துக்க ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்ப லைட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நைன் ஓ கிளாக்குக்கு மேலே சோஷியல் மீடியாவாகிய இன்ஸ்டாகிராம், யூடியூப், வாட்ஸ்அப் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஒரு ஒன்பது மணிக்குள்ளவே நான் ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் ஒன் என்ன பண்ணுவேன் அப்படின்னா நைன் தேர்ட்டிக்கு கரெக்டாக என்னுடைய மொபைலில் ஒய்ஃபையை ஆஃப் பண்ணி விட்டுருவேன். டென் ஓ கிளாக்குள்ளே தூங்கவும் செஞ்சிருவேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா மார்னிங் வந்து நீங்கள் ஈஸியாக எந்திரிக்க முடியும். இதெல்லாம் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா சிக்ஸ்த்து டேலேருந்து ஒரு சில சேஞ்சஸ் வந்து நம்ம உணர்வோம். அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்கிறேன். ஆறாவது நாள்லேருந்து ஒரு பத்தாவது நாளுக்குள்ளே என்ன சேஞ்சஸ் ஆகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபைவ் டேஸ் வந்து நம்ம அந்த அதிகாலை நேரத்தை ரசிச்சிருக்கவே மாட்டோம். இந்த ஆறுலேருந்து பத்து நாளைக்குள்ள அந்த அதிகாலை பொழுதை நம்ம ரசிக்க ஆரம்பிப்போம். அந்த அதிகாலை வேளையில் நம்மளை சுற்றிலும் அமைதியாக இருக்கும். நாடுலேருந்து வீடு வரைக்கும் எல்லாரும் தூங்கிட்டு இருக்க அந்த நேரத்தில் ஒரு அமைதி நிலவும் பாருங்க. அப்போது நம்ம மனசுக்குள்ளேயும் ஒரு அமைதி ஏற்படும். இந்த நேரத்தில் நம்மளை யாருமே டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. ஃபோனில் எந்த ஒரு மெசேஜும் நம்மளுக்கு வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகாது மைண்டு. உலகமே அமைதியாக இருக்கிற நேரத்தில் தான் நம்ம மனசு நம்ம கூட பேச ஆரம்பிக்கும். நாலு மணிக்கு எழுந்திரிச்சா என்ன தவறுகள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக சேனல் விசிட் பண்ணி பாருங்கள். என்ன தவறு செய்யக்கூடாது, எதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுமே நான் தனி ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த சிக்ஸ்லேருந்து டென் டேஸ்க்குள்ளே ஒரு பெரிய சேஞ்சஸ் வந்து நம்ம லைஃப்லேயே நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். நம்மளுமே ஒரு நல்ல ஆக்டிவாக இருப்போம். நெக்ஸ்ட்டு டே லெவன்லேருந்து டே டுவெண்ட்டி வரைக்கும் என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? இந்த பவர்ஃபுல்லான டென் டேஸ் தான் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டுன்னு நான் சொல்லுவேன். இந்த டென் டேஸில் நம்மளுடைய எனர்ஜி லெவல் வந்து பூஸ்டப் ஆகி நல்லா அதிகரிக்கும். நம்மளுடைய ஒர்க் எல்லாமே ஸ்பீடாக பண்ண ஆரம்பிப்போம். நம்மளுடைய பிரெயின் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் நல்ல ஃபோக்கஸாக ஷார்ப் மைண்டடாக இருப்போம். முன்னாடியெல்லாம் அதிகாலை எழுந்துக்கிற பழக்கம் இல்லாதப்போ ஒரு சின்ன இஷ்யூவாக இருந்தால் கூட ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக ஆகி மனசு அதில் அவஸ்தைப்பட்டு எல்லாரோடவும் நம்மளை ஒப்பிட்டு பார்த்து ஒரு இன்செக்யூரிட்டியாக ஃபீல் பண்ணுவோம். அதுவே நம்ம பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி இந்த அதிகாலை எழுந்துக்கிற பழக்கத்தை இந்த இருபது நாள் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா என்ன மாற்றம் வரும்? நம்ம மைண்டும் மனசும் ரொம்ப காமாக இருக்கும். கோபம் அவ்வளோ சீக்கிரம் வராது. எது சரி எது தவறு அப்படின்னு யோசிக்கிற திறன் இருக்கும். நம்மளுடைய வேலைகள் எல்லாம் சீக்கிரமாகவே முடிச்சிருவோம். நமக்கு நிறைய நேரம் இருக்க மாதிரி தோணும். அந்த ஒரு நேரத்தை உங்களுக்கான நேரமாக நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் குறையிறத கண்கூடா பார்ப்பீங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணணும், எது சரி எது தவறுன்னு நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாரும் நம்மளை கண்ட்ரோல் பண்ணது போக இப்போ நம்மளை நாமே கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிற அளவுக்கு நமக்கு பக்குவம் வந்துடும். நெக்ஸ்ட்டு டே டுவெண்ட்டி ஒன்லேருந்து தேர்ட்டி வரைக்கும் இருக்கிறது தான் நம்மளுடைய லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் டைம்னு சொல்லணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் ஸ்லோவாக யோசித்து அதை ஹேண்டில் பண்ண ஆரம்பிப்பீங்க. எடுத்த உடனே ஸ்ட்ரெஸ் லெவலுக்கு போகவே மாட்டீங்க. உங்களுடைய கோபம் அப்படிங்கிறது கணிசமாக குறைஞ்சிருக்கிறத உங்களாலே உணர முடியும். நீங்களும் இவ்வளோ அமைதியான ஆளாக இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்களே யோசிப்பீங்க. நம்மளுடைய மனசு ரிலாக்ஸாக ஸ்டேபிளாக இருக்கும்பொழுது நமக்கு தன்னம்பிக்கை தானாகவே வளரும். இந்த இடத்துல ஒரு உண்மையை சொல்லட்டுமா? நாலு மணிக்கு தொடர்ந்து எழுந்துக்கிற ஒருத்தவங்க மற்றவங்க யாரையுமே நான் பீட் பண்ணி முன்னேறி ஜெயிக்கணும் அப்படிங்கிறத நினைக்கவே மாட்டாங்க. அந்த பழக்கம் இருக்கிறவங்க நேற்றைய நம்மளை நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். அதாவது நேற்று என்னெல்லாம் டாஸ்க் நம்ம லைஃப்பில் பண்ணோம் அதை விட ஒரு படி மேலே போய் இன்றைக்கி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளை நம்ம தான் பீட் பண்ணுவோம். இந்த ஒரு குணம் நமக்கு வர்றது மூலியமா நமக்குள்ள உருவாகக்கூடிய போட்டி, பொறாமை, இந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள் எல்லாம் ஏற்படாமல் இருக்கும். இந்த மாதிரியான மைண்ட் செட் தான் நம்மளுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். இந்த முப்பது நாளில் நம்ம வாழ்க்கையில் என்ன மாற்றம் வரும் அப்படின்னு சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய மைண்டு ரொம்பவுமே டிசிப்ளின்டாக மாறும். சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது நல்லா மறைய ஆரம்பிக்கும். ஓவர் திங்கிங், நெகட்டிவ் தாட்ஸு இது எல்லாமே ரெடியூஸ் ஆக ஸ்டார்ட் ஆகும். நம்ம மேலே நமக்கே ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து உருவாகும். முக்கியமாக நம்மளால் முடியாது அப்படிங்கிற வார்த்தையே நம்ம மறந்தே போயிடுவோம். ஏன்னா முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த விஷயத்தை தான் இப்போ நம்ம தொடர்ந்து முப்பது நாளாக ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணி அதை கண்டினியூவாக கொண்டு போயிட்டுருக்கோம். அதனால் எதுவாக இருந்தாலும் நம்மளால் முடியும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு தோண ஆரம்பிக்கும். நாலு மணிக்கு எழுந்துக்கிறவங்கள பற்றி நான் சொல்லியிருக்கேன். யாரெல்லாம் முக்கியமாக நாலு மணிக்கு எழுந்துக்க கூடாது அப்படிங்கிறத பற்றியும் இப்போ சொல்லிடுறேன். இந்த ஒரு பாயிண்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். நாலு மணிக்கு யாரெல்லாம் எழுந்துக்க கூடாதவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க, ஸ்லீப்பிங் டிஸார்டர் இருக்கிறவங்க, pregnant ladies, night shift work பார்க்குறவங்க, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கவங்க, இவங்க எல்லாரும் இந்த அதிகாலை நாலு மணிக்கு எழுந்து தூக்கத்தை கெடுக்கிறதுங்கிறத தவிர்க்கலாம். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்ல ஆரோக்கியமாக தான் இருக்கேன், நான் நாலு மணிக்கு எழுந்துக்கிறது எனக்கு பிடிக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இல்லை சிஸ்டர், நான் நாலு மணிக்கு எழுந்துக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் எனக்கு எந்திரிக்கவே முடியல, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும்னு ரொம்ப ஆசை இருக்குது, ஆனால் பண்ணவே முடியல, நீங்கள் அதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன், அது ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. அதில் சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும் அதிகாலையில் எழுந்து இந்த உலகத்தை எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எழுந்து பிரபஞ்சத்துக்கு கூட பேச முடியும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் எத்தனை மணிக்கு மார்னிங் எழுந்துப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே மாதிரி நாலு மணிக்கு எழுந்துக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே கமெண்ட்ல ஆஜராகிருங்க. எந்த ஸ்க்ரீனில் நாலு மணிக்கு எழுந்துக்கிறதுக்கான டிப்ஸ் வீடியோவை கொடுக்குறேன், கண்டிப்பாக கிளிக் பண்ணி பாருங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்கிறது மூலியமா நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, நாலு மணிக்கு எழுந்துக்கிறது மட்டும் பத்தாது, அந்த நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நான் நல்லா கற்றுக்கிட்டேன். நான் வந்து டிவோஷ்னலாக என்னுடைய டேவை கொண்டு போவேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க அந்த நேரத்தில் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.